Welcome to Reka vlogs. இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் 5 o'clock நானும் குளித்து ரெடியாகிட்டேன். சன்வியையும் வந்து குளிக்க வச்சாச்சு. காலையிலே ஒரு டைம் சன்வியை குளிக்க வச்சுருவோம். இருந்தாலும் ஈவினிங் ஒரு டைம் சுடுதண்ணி வச்சு உடம்புலாம் கழுவி விட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் பாப்பாவை விளையாட வச்சாச்சு. பக்கத்து வீட்டு குட்டி பாப்பாவும் சன்வியும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பாப்பா போனதுக்கப்புறம் சன்வி மாடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி மாடியில் கொஞ்சம் நேரம் விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெரஸ்க்கு வந்தாச்சு. கிளைமேட் ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்கே நானும் சன்வி விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே தேர்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு குட்டி பாப்பா வந்துடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கிற அந்த கேப்பில் சின்னதாக நானும் ஒரு வாக்கிங் போனேன். எப்போதும் வீட்டு முன்னாடியே நடக்கிறதுக்கு இந்த மாதிரி டெரஸில் வாக்கிங் போனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக இருக்காங்க. நான் வந்து ஒரு டிப்ளமோ நர்சிங் முடிச்சுட்டு முன்னாடி ஜாப்பில் இருந்தேன். இப்போ வந்து என்னால் டியூட்டிக்கு என்னால் ரெகுலர் பண்ண முடியலை. எல்லா பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாராலையும் வேலைக்கு கண்டினியூ பண்ண முடியுமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாராலையும் முடியாது. ஒரு சில பெண்களால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து ஒரு சவாலாக எடுத்து வேலைக்கு போக முடியும். எனக்குமே வேலைக்கு போகிறது ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வந்து இங்கே சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. அத்தை வந்து ஊரில் இருக்கிறதுனால நாங்கள் 2 பேர் மட்டும் இங்கே இருக்கிறதுனால சன்வியை பார்த்துக்கிறதுக்கு வேறு ஆள் யாரும் இல்லாததுனால என்னால் வேலைக்கு கண்டினியூ பண்ண முடியலை. எல்லாருமே வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு ஏதாவது நம்மளால் ஒரு சின்ன இன்கம் வந்து நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நம்மளால் ஒரு சின்ன இன்கம் வந்தால் ஒரு வீட்டு வாடகை, ஒரு சாப்பாடு செலவு, எதுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் எல்லா பெண்களாலையும் வேலைக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அது முடிகிறதே இல்லை. ஒரு சில பெண்களுக்கு போக்குவரத்து பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப கிராமப்புறத்தில் இருப்பாங்க. அவங்களால வந்து போக்குவரத்து வசதி இல்லாததுனால அவங்களால வந்து வேலைக்கு போகிறது கொஞ்சம் முடக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே வந்து நம்ம நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி மேன் பவர் வந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து யாரோ ஒரு சில பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து குழந்தைங்கள சப்போர்ட் பண்ணி பார்த்துக்குவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து வீட்டு வேலைகள், பாப்பாவை பார்த்துக்கிட்டு குழந்தைங்கள கவனிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு எல்லாம் அவங்களுக்கு உண்டான வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் ரெகுலராக வேலைக்கு வந்து நம்மளால் போக முடியாது. அதே போல் தான் எனக்கும் நர்சிங் வந்து பார்த்திங்கன்னா சன்வி வர்றது முன்னாடி வரைக்குமே நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டு தான் இருந்தேன். 1 week day, 1 week night அந்த மாதிரி என்னோடய டியூட்டி வந்து ரெகுலராக போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் பாப்பா கிடைச்சதுக்கப்புறம் அவங்கள கேர் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து என்னால் வேலைக்கு போக முடியலை. இப்போ வந்து சன்வியை ஸ்கூல் சேர்த்தாச்சு. இனிமேல் நம்மளை ஏதாவது ஒன்று நம்ம ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தே நம்ம ஏதாவது ஒன்று ஏர்ன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படிங்கையில வந்து நான் வந்து எடுத்த ஒரே ஒரு முடிவு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைலரிங் தான். எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இருந்துச்சு, இது எப்படியாவது நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு ஆர்வம் சின்னதாக ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து முடிவு பண்ணினேன். சன்வி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கிளாஸு ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து டைலரிங் அண்டு ஆரி ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டிலே வச்சு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து போர்டு வந்து ரீசெண்டாக வச்சுருந்தாங்க வெளியில் கேட் முன்னாடி, டைலரிங் கிளாஸ் எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டேன். அவங்க வந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்மளும் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு சன்வியை ஸ்கூல் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். அவங்க வந்து அந்த கேப்பில் இன்னொரு ஜாப்புக்காக அவங்க வந்து வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு டே டைமில். அப்போ வந்து அவங்களோட ஜாப் முடிச்சுட்டு அவங்க வந்து ஈவினிங் டைம் வந்து வீட்டுக்கு வர்ற டைமில் சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சூஸ் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான். சரி ஈவினிங் சன்விக்கு பால்லாம் ஆற வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைலரிங் கிளாஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு 1 ஹவர் அல்லது 2 ஹவர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக நம்மளால் சின்னதாக ஒரு துணி ஓரம் அடிக்கிறது, அந்த கிழிஞ்ச துணிகளை தைக்கிறது அந்த அளவாவது நம்ம வந்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நமக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். தையலில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்ட ஒரே ஒரு குறிக்கோள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரமும் நேர்த்தியும். டைலரிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று. பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தோனாலே நமக்குள்ளே நிறைய கஸ்டமர் வருவாங்க. அதை வந்து கரெக்டான டைமில் வந்து நம்ம டெலிவரி பண்ணணும். இப்போ வந்து கஸ்டமர் வந்து ஒரு 5ஆம் தேதி வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா கரெக்டாக நம்ம 4ஆம் தேதியே வந்து அவங்களுக்கு உண்டான ப்ளவுஸை ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு கரெக்டாக கால் பண்ணி அவங்க நம்பர் வாங்கி வச்சு நம்ம வந்து சொன்னோன்னாலே அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வரும். அதனால் நேரமும் நேர்த்தியும் கரெக்டாக இருக்கணும், நம்ம வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி தான் நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஈவினிங் சன்விக்கு பால் ஆற வச்சு கொடுத்துட்டு அப்படியே டைலரிங் கிளாஸ்க்கு நாங்களும் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிஷின் மட்டும் அவங்க வந்து பெடல் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படியே வந்து நான் வந்து பெடல் எதுவும் நூல்லாம் துணிலாம் எதுவும் அடிக்கலை, அப்படியே வந்து பெடல் பண்ணுறது மட்டும் அப்படியே வந்து கற்றுக்கிட்டே இருந்தேன்.
டைலரிங் வந்து உண்மையாலுமே ரொம்பவே சூப்பர் தாங்க. என்றைக்குமே வந்து பாருங்களேன், அந்த ஆடைங்கிறது என்றைக்குமே அழியாது. அதுபோல் தான் இந்த தொழில். நம்ம வந்து எவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு கற்றுக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் கண்டிப்பாக கை கொடுக்கும். நம்ம வீட்டு வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அவங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களையும் கவனிச்சிக்கிட்டு அப்படியே ஹோம்ஒர்க்கும் பண்ண வச்சுக்கிட்டு நமக்குண்டான ஒரு வருமானத்தையும் நமக்கு இந்த தையல் வந்து ரொம்பவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்பவே நம்பி இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எனக்குள்ளே வந்திருக்குது. கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு நேரத்தை ஒதுக்கி இதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். நமக்குள்ளே ஒரு கைத்தொழில்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் நம்மளால் ஒரு 100 ரூபாய் டெய்லி கண்டிப்பாக நம்மளால் சம்பாதிக்கிற அளவுக்கு நமக்குள்ளே வந்து அந்த ஆர்வம் இருந்தால் போதும். கண்டிப்பாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு அதில் நம்மளும் ஒரு சின்னதாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே நம்புகிறேன். டே 1 அப்படிங்கிறதுல வந்து மிஷின் பெடல் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து நூல்லாம் எப்படி கோர்க்கிறது, மிஷினோட பார்ட்ஸ் நேமு, நூல் வந்து எப்படி கோர்க்கிறது அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு வந்து டே 1ல் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கும் அதில் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கற்றுக்கிறதுல எனக்கு இன்னுமே ஆர்வம் இருக்குது. ஆனால் வந்து டைம் மட்டும் கொஞ்சம் அன்கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் எப்படியாவது சமாளித்து நான் வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நினைப்பாங்க, நான் வந்து என்ன நீங்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்றும் உன்னை கைவிடாது ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து 4 டிகிரி முடிச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். எப்படி நான் போய் இந்த டைலரிங்கிறத ஒன்று நான் கற்றுக்கிறது? நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், எப்படி போய் இந்த டைலரிங்கில் நான் வந்து கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லைங்க. நம்ம வந்து பெண்களாக இருக்கிறப்ப வந்து நம்ம வந்து எல்லாரோட சுச்சுவேஷனும் வேலைக்கு போக முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து வீட்டிலே இருந்து ஏதோ ஒரு வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு வழியை வந்து நம்ம கண்டிப்பாக உண்டாக்கணும். அதில் வந்து ஆடை வந்து என்றைக்குமே அழியவே அழியாது. இப்போ வந்து ஒரு ரிசப்ஷன் எல்லாமே லெஹங்கா போடுவோம், ஜீன்ஸு பேண்ட்டு எல்லாமே எல்லாம் நிறைய ட்ரெஸ்ஸஸ் நம்ம எல்லாமே பெண்கள் வந்து வியர் பண்ணுறோம். ஆனால் வந்து ஒரு மேரேஜு அப்படிங்கையில வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு பட்டு புடவை, ஒரு அந்த ஒரு ப்ளவுஸ், அதுதான் நமக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுங்கிற ஜாக்கெட் வந்து என்றைக்குமே அழியாது. ஆடை தொழில் வந்து என்றைக்குமே அழியாது அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். இதை கண்டிப்பாக நான் வந்து கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களோட share பண்ணிக்கிறேன்.
பெண்ணே கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், என்றும் உன்னை கைவிடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு share பண்ணுறேன். முடிஞ்ச அளவு நம்மளால் என்ன விஷயம்லாம் கற்றுக்க முடியுமோ நாமளும் அதை கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு like ஒன்று கொடுத்துருங்க. அடுத்தடுத்து என்னோடய வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.